ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே சரி, முக்கியமான உங்க வாழ்க்கையில நல்ல திறமையான பயிற்சி தான் சுக்கிர பகவானுடைய பயிற்சி தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், இது சூப்பரான நேரம் உங்களுக்கு பாத்துக்கங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் சொல்றேன், இது நல்ல நேரம் பாத்துக்கங்க. யாரெல்லாம் பெருசா சாதிக்கணும், ஒரு வெறியோட இன்னும் சாதிக்கணும்னா கண்டிப்பா இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் ஐந்தாம் தேதி பயிற்சியாகி மார்ச் மாசம் வரை இருபத்தி நாலு நாள் மட்டும்தான் இருக்கிறாரு. யாரோட சேர்றாரு? ராகுவோட சேர்றாரு. ஏன் நீங்க சாதிக்குங்கிற வெறியை நான் தூண்டுறேன். ராகுனா ஒரு மனிதனை பெரிய அளவுல கொண்டு போயிடணும்னு அர்த்தம். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. அப்ப ராகு பகவானோட இந்த கிரகம் இணையும் போது, அது இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து வேற இணையுது. இது சரியாந்திர யோகம். தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தை சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல ராகு பகவானுடைய புத்தி வருதான்னு மட்டும் நீங்க செக் பண்ணிக்கங்க. இல்ல ராகுடைய திசை வருதா மட்டும் பாத்துக்கங்க. அந்த கோச்சாரத்துல உள்ள உங்க ஜாதகத்துல உள்ள தசாபத்தையும் இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகமா மாறும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் போ சுக்கிரன் வந்தா என்ன பண்ணுவாரு? பணத்துக்கு சுகபம் வாழ சொல்லுவார். ஏன்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுமா அந்த உலகத்துல. எல்லாரும் ஆசை இருக்குல்ல, அதை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்ப பன்னெண்டு ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது எல்லாமே எனக்கு நிறைய ச ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலா ராசிக்காரங்க. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் ரெடி துலா ராசியை பொறுத்தவரை. ஒரு லட்சியத்தை நோக்கி துலா ராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம ஒரு வேலை கொடுக்குறோம்னா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும், பயங்கரமா அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை இந்த துலா ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். திறமையான குணமும் டேலண்டான குணமும் அறிவான குணமும் நல்ல ஒரு ஆற்றலான குணமும் துளாராசி கிட்ட நிறைய உண்டுங்க. இது வேகமா எந்த வேலை கூட வேகமா செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையை கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணக்கூடிய ஒரே ராசினா துலா ராசி மட்டும்தான்.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லா கிரகமும் பாருங்க, உங்களுக்கு உங்க ராசி அதிபதி அவர் தான், நல்லா தெரிஞ்சுக்கணும். அது ஏன் அந்த வீடியோ பார்க்க சொல்றோம், உங்களுடைய ராசி அதிபதி அவரா இருக்காரு. அதுவும் அஞ்சாம் இடத்துல போய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை திரிகோண ஸ்தானத்தை போய் உட்கார்றாரு. அப்ப இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்ப ஜாதகத்துல உங்க சுக்கிரன் ராகு நல்லா, மெயினா ராகு பகவான் நல்லா இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப சுக்கிரன் ராகு நட்பு கிரகம் போய் இணையுது. அப்ப நீங்க ஜாதகத்துல ராகு பகவானோ சுக்கிர பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்காரோ மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ராகுனா ஒரு மனிதனை பிரம்மாண்டமா பெரிய அளவுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகம் ராகு பகவான் தான். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாதுன்னு பழமொழியே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் பாருங்க, திடீர்னு ஒரு மனிதருக்கு சுகபோகம், திடீர் ராஜயோகத்தை காட்டக்கூடிய ஒரு கிரகம் ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் எல்லாருமே ஜாதனோட ஜாதனோட எடுத்து வேகமா அந்த சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, இல்ல ராகு தசை கேது தசை வந்தாலும் சரி, டக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதா. ஏன்னா இப்ப எல்லாமே பிரம்மாண்டமும் ஆசையும் இணையுதே. அப்ப ஏதோ ஒரு பெருசா உங்க லைஃப்ல நீங்க சாதிக்க போறீங்க, அதுக்கான கிரக கோள்கள் நல்லா சப்போர்ட்டா இருக்கு கோச்சாரத்துல. அப்ப விதிஜாதகம் இருக்குதான்னு நீங்க செக் பண்ணிக்கணும். ஏன்னா துளாராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொதுப்பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணணும். கண்டிப்பா நீங்க கடைசி முடி வீடியோ பாருங்க, உங்க நட்சத்திரத்துக்கு இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவும் கண்டிப்பா இதுல இருக்குது. பொதுவா பாருங்க, துளாராசியை பொறுத்தவரை பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரபகவான் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு ஆறாம் பாருங்க, உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல போய் வக்ரமா இருக்காரு. நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகத்துல இப்ப ரெண்டு மாசமா வக்ரமா இருக்கு பாருங்க, எல்லாமே தடங்களா இருக்கு பாருங்க. மேல் அதிகாரி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோ இல்ல இட பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ இல்ல காலில் அடிப்படுறதோ இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு பாக்குறதோ இது மாதிரி ஒரு தொந்தரவு கண்டிப்பா ஒரு உடல் உபாதை கண்டிப்பா ஒரு சில பேருக்கு இந்த துளாராசிக்கு யார் அது தசாபதி சரியில்லையோ சரியா இருக்காரு. தொழில நீங்க காசு பணத்தை போட்டிருப்பீங்க, அதுல லாபத்தை பெருசா பார்க்க முடியாத அமைப்பு அமைப்புக்கு ஒரு சில பேர் போயிருப்பாங்க துலா துளாராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, வண்டி வாகனத்துல இப்ப நிறைய செலவு இப்ப ரெண்டு மூணு மாசமா உங்களுக்கு இருந்திருக்கும். ஜூன் மாசம், ஜூன் ஜூலை இந்த டேட்ல இருந்து எடுத்து பாருங்க, வண்டி வாகனம் நிறைய செலவை கொடுத்துருக்கும். இல்லைன்னா இட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சொத்தை நீங்க வித்திருப்பீங்க பாருங்க ரீசெண்டா. இப்ப இடமோ பூமி ஏதாச்சும் ஒரு சொத்தை வித்திருப்பீங்க, இல்ல வண்டி வாகனத்தை ஏதாச்சும் ஒரு வித்திருப்பீங்க, புதுசா மாத்திருப்பீங்க. இதுக்கான நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வேலை செஞ்சிருக்கும். அதே மாதிரி தொழில ஒரு சேஞ்ச் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு கண்டிப்பா ஒரு சேஞ்ச் கிடைக்கணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு நிறைய பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க. நிறைய பேருக்கு திருமண தடை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேர் நடந்திருக்கும். இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி போகும்போது இங்க தடங்களா இருது. அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் அவங்க தான் தடங்களை கொடுத்தாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசிக்காரங்க, அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா உங்களுக்கு மாறுது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றமாக துளாராசியை பொறுத்தவரை பயங்கரமா வேலை செய்யும். முதல் பலனே சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். சுக்கிரபகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். யாருதான் துளாராசிக்காரங்க குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கும். எத்தனை பேருக்கு அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருந்தாலும் அந்த வழக்குல ஜெயிச்சு உங்களுக்கு பூர்வீக சொத்து இப்ப கையில கிடைக்கக்கூடிய அமைப்பு, கிரக அமைப்பு நல்லா இருக்கு. ஏன்னா தாத்தா கிரகம் ராகு பகவான் தான். நம்முடைய தாத்தா படம் ராகுக்கு தான் பார்க்கணும். அப்ப இந்த சுக்கிரன் ராகு இணைஞ்சிருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்க பக்கம் இந்த சொத்துல உள்ள வில்லங்க சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு நேரா நல்லா இருக்கு. ஏன்னா நேரா ஒரு பதினோராம் இடத்துல லாபத்தை பாக்குறாரு.
அப்ப ஏதோ ஒரு சொத்தோ இடமோ பூமியோ உங்களுக்கு லாபம் வரணும்னா சுக்கிரனா என்ன ஆடம்பர சொகுசுக்காரு சொத்து பலம் தான். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாருங்க. இதுல எந்த ஒரு கெட்டது நான் சொல்ல வரலங்க, தயவு செய்து சொல்றேன். நல்ல கிரகம் நல்ல அமைப்புல இருக்குது. உங்க ஜாதகத்தை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் விலகி நல்ல சந்தோஷமா இருப்பீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் நான் ஓப்பனா சொல்றேன், வேலை உத்தியோகத்துல சரியாந்திர ஒரு ப்ரொமோஷன், எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்கு. பன்னிரெண்டாம் வீட்டு எதையும் அங்க நேரா அஞ்சாம் இடத்துல இருந்து நேரா பதினோராம் இடத்தை பார்க்கறோம்னா வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க பத்து கம்பெனிக்கு நீங்க அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, இப்ப வேலை கிடைக்கும். அதுவும் எதிர்பார்த்த விட டாப்பான வேலையை உங்களுக்கு கிடைக்கும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் பல வருஷமா ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கும்னு சொல்லி எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க, அவங்க எல்லாத்துக்குமே சரி இப்ப ப்ரொமோஷன் தேடி வரும், உங்க பக்கம் சாதகமா வரும். அப்ப நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா துளாராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. எந்த ஒரு கெட்டதும் இங்க இல்ல பாத்துங்க. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இங்க வேலை பார்க்குற நிறைய பேருக்கு சொல்றேன், அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணாலும் சரி, துளாராசிக்காரங்க அரசாங்கம் மூலமாக அரசியல்வாதிகள்லாம் பாருங்க நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது இந்த துளாராசியை பொறுத்தவரை. அப்ப நிறைய பேருக்கு இந்த கெட்ட விஷயம் நிறைய இல்லை, நிறைய நல்ல விஷயமா இருக்கு. இதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கணும் துளாராசியை பொறுத்தவரை, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப நல்ல ஒரு மாற்றம் வேலை செய்யும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், படிக்கக்கூடிய மாணவ மாணவர் படிப்புகள் நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல எதிர்காலம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து கெமிக்கல் ஃபீல்டில் பார்க்குறவங்க, மருத்துவத்துறை, அடுத்து டெய்லர் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், நகை கடை வச்சிருக்கவங்க, இரும்பு சம்பந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் டைமிங் பக்காவா இருக்கு பாத்துங்க. இதுல எந்த ஒரு கெட்டதும் பெருசா வராது. லாட்ரி எடுத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். இப்ப உங்க ஜாதகத்துல இந்த சுக்கிரன் ராகு வந்தாதான் பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்துல சுக்கிர பகவான் ராகு நல்லா இருக்கான் பாத்துக்கங்க. அடுத்து உங்க உங்க ஜாதக பிரகாரம் எந்த கிரகம் எந்த ராசியான என்ன உங்களுக்கு நல்லா இருக்க மட்டும் பாருங்க. வெளிநாட்டு உள்ளவங்க கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு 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 இந்த துலா ராசிக்காரர்களுக்கு. கலை ஃபீல்டு நல்லா இருக்குங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்குங்க, ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்குங்க, ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியா கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும் பார்த்துங்க. மெயினா மருத்துவ செலவு உங்களுக்கு அதிகமா இனிமே இருக்காது. மருத்துவமனைக்கு பெருசா போக மாட்டீங்க. மருத்துவ செலவு உங்களுக்கு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றமா வரும். கண்டிப்பா நீங்க எதுவுமே பயப்படாம இறங்கி அடிங்க. உங்க பக்கம் நிறைய வெற்றி மட்டும்தான் இருக்கு, தோல்வி கிடையாது. துளாராசியை பொறுத்தவரை நீங்க தயவுசெய்து கெட்டதை மட்டும் யோசிக்கிறது. யாருமே நான் ஓப்பனா சொல்றேங்க, யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாருமே நம்ம ஒரு கர்மால பிறந்திருக்கோம். அதை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், பரிகார முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மக்கள் நிறைய பரிகாரத்தை அதை அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.
இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதோடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். எப்படி சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தாவே எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் டேலண்டான குணமும் நிறைய இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தாவே எது வந்தாலும் பயப்படாதீங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தா எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே கஷ்டங்கள் குறையும், தடைகள் உடையும். வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் நல்ல ஒரு சூப்பரான அமைப்பு கண்டிப்பா தேடி வரும். எடுத்த காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு பாருங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா சொல்றேன். நல்ல யோகம் இருக்கு பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா வேலை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான கற்பனையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பெருசா வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற ஒரு வெறி இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க சார். சுவாதியில பிறந்தவங்க இனிமே தான் லைஃப்ல கண்டிப்பா வாழ போறீங்க. ஏன்னா சுக்கிரன், ராகு, சூரியன் ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. இனிமே எது எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். இனிமே தோல்விக்கே வேலை இல்லை. ஏன்னா வேலை இல்லாம, உத்தியோகம் இல்லாம, வருமானத்தை தட நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்கன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சுவாதியில பிறந்தவங்க தான். இனிமே தான் நல்ல ஒரு யோகமே வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றியா வரும் பாருங்க. இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்யும். அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் நிறைய இருக்கும் விசாகத்துல பிறந்த டைம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பாக நல்லா திறமையான டேலண்டான குணம், அறிவான குணம் எல்லாமே பயங்கரமா யோசிப்பாங்க, புத்திசாலியா யோசிப்பாங்க. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. விசாகத்துல பிறந்தவங்க எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ன கொஞ்சம் குரு வக்கரமா இருக்கா, கொஞ்சம் ஜாமீன் போடுறது, கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி கொஞ்சம் பார்த்து இது மட்டும் கொஞ்சம் கவனம் பாருங்க. பொருளாதார வருமானம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும், ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த விசாகத்துல பிறந்தவங்க தான். இனிமே எல்லாமே டைம் சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், ஒரு ப்ரமோஷன், நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். இந்த விசாகத்துல பிறந்தவங்க சொல்றேன். லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரமா கண்டிப்பா வேலை செய்யும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வரும். நீங்க எது வந்தாலும் பயப்படாம தைரியம் இறங்கி அடிக்கும். உங்க பக்கம் வெற்றிகள் நிச்சயம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.